கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் கூகுள் மீட்டாய் நாம் ஒன்று சேர்ந்து தேவனை துதிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் உண்மையான தேவன், ஆசீர்வதிக்கிறவர், எங்களோடு கூட இருக்கிறவர். ஆண்டவரே, எப்போதும் எங்களை வழி நடத்துகிற நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தராய் உண்மை உள்ளவராய் எங்களை வழி நடத்துகிறவர், நல்லவர், வாக்கு மாறாத தேவன். ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் ஆயிருக்கும் போது கர்த்தரே உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்முடைய வசனங்களை தியானிக்க, ஆவிக்குரிய நிலையில் முன்னாடி கடந்து செல்ல நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா விதமான பலவீனங்களிலிருந்து விடுவித்து நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறது கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவரே வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்து, எல்லா பலவீனங்கள் மாற்றி, எதிர் சக்திகளை எரிக்க, இந்த நாளுகளில் நாங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க, ஆவிக்குரிய நிலையில் முன்னாடி கடந்து செல்ல நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் எங்களை பரிசுத்தப்படுத்துதவராய் கூட இருக்கிறது கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்த எல்லா குடும்பங்களில் உம்முடைய சமாதானம் இறங்கி வரப்படட்டும். நாங்கள் ஆரம்பிக்கிறேன், நீர் எங்களோடு கூட இரு வசனங்கள் தியானிக்கும் போது உம்முடைய பரிசுத்த ஆவியால் நீர் எங்களை நிரப்பும். வசனங்களை புரிய, உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதை கீழ்ப்படிந்து முன்னாடி கடந்து செல்ல தேவனுக்கு பிரியமான மக்களாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் விசுவாசத்தோட நம்பிக்கையோட கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கட்டும். வசனங்கள் தியானிக்கும் போது அந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கிறதா இருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் அதில் எட்டாமத்து வசனம் நாம் வாசிக்கலாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் அதில் எட்டாமத்து வசனம், மாம்சத்துக்குட்பட்டவர் தேவனுக்கு பிரியமாயிருக்கப்பட இருக்க மாட்டார்கள். இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது மாம்சத்துக்குட்பட்ட மக்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த உலகத்தில் நாம் பார்க்கும்போது ரெண்டு விதமான மக்களை நமக்கு இங்கே இந்த வசனத்தில் நாம் தியானிக்கும் போது அங்க பார்க்க முடிகிறது. ஒன்று மாம்சத்துக்கு உள்பட்ட மக்களும், ஒன்று ஆவிக்குரிய மக்களும். அப்போ மாம்சத்துக்குள்பட்ட மக்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்.
அப்போ மாம்சத்துக்குள்பட்டவர் யார் என்று இங்கே நமக்கு வசனத்தில் பார்க்க முடியுது. இங்கே ரோமர் எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்னாமத்த வசனம் வாசிக்கும் போது, ஆனபடியினால் கிறிஸ்து இயேசுவுக்குள்பட்டவராயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினி தீர்ப்பு இல்லை. இங்கே ஒரு ஆக்கினி தீர்ப்பு ஆவிக்குரிய மக்களுக்கு இல்லை என்று சொல்லுகிறார். அப்போ கிறிஸ்து இயேசுவுக்குள்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். நாம் மாம்சத்தின்படி நடக்கிற மக்களாய் இருக்கக்கூடாது என்றும் ஆவியின்படி நடக்கிற மக்களாய் இருக்க வேண்டும் என்று இங்கே வசனத்தில் சொல்லுகிறார். அப்போ கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் ஆயிருக்கிறார் என்று அநேகர் சொல்லும். நாம் கிறிஸ்து இயேசுவை ஆராதிக்கிறார், ஜெபிக்கிறார், பாடுகிறார், துதிக்கிறார், அவருடைய ஆராதனைகளில் கடந்து செல்கிறார் என்றெல்லாம் அநேகர் சொல்லினாலும், நாம் மாம்சத்தின்படி நடக்குதென்றால் நமக்கு ஆக்கினி தீர்ப்பு உண்டு. ஆவியின்படியே நீங்கள் நடக்குதென்றால், கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்து ஆவியின்படியே நடக்குதென்றால் உங்களுக்கு ஆக்கினி தீர்ப்பு இல்லை என்று வசனம் சொல்லுகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் அதன் இரண்டாவது வசனத்தில் வாசிக்கும் போது, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளில் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்று. அப்ப கிறிஸ்து இயேசுவினால் கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம், ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் அதனுடைய பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கினார். அப்போ ஜீவனுடைய ஆவி இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு கிடைக்குதா ஜீவனுடைய ஆவி, அது நம்மை மரணத்திலிருந்தும் பாபத்திலிருந்தும் அந்த അതിന്റെ பிரமாணங்களிலிருந்து நம்மை விடுதலாக்குறார். அப்போ அங்கே ஆக்கினி தீர்ப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்போ கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்து நாம் ஆவியின்படியே நடக்கிற மக்களாய் இருக்குதென்றால் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கினி தீர்ப்பு இல்லை. பாபமும் மரணமும் அதனுடைய பிரமாணங்களிலிருந்து நமக்கு ஒரு விடுதல் கிடைக்கப்படுகிறார். மூணாமத்த வசனம் வாசிக்கும் போது, அதை எப்படி எனில் மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாது தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனே பாப மாம்சத்தின் சாயலாகவும் பாபத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாபத்தையே ஆக்கினிக்குள்ளாக தீர்த்தார் என்று காணப்படுகிறார். இங்கே இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பியதை குறித்து இங்கே எடுத்து சொல்லப்படுகிறார். அப்போ அது எதுக்காக அனுப்பி இருக்கிறார் என்று நல்லபடியே இங்கே இந்த வசனத்தில் மூணாமத்த வசனத்தில் நமக்கு பார்க்க முடியுது. அதாவது மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம். அப்போ அன்னைக்கு நமக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறார். நீங்க இப்படிதான் வாழணும், இப்படி இருக்கணும், இப்படி செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யணும் என்றெல்லாம் சொல்லி ஒரு நியாயப்பிரமாணம் நமக்கு அன்னைக்கு இருந்த மக்களுக்கு, இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்திருக்கிறார். அப்போ அங்கே வசனத்தில் சொல்லப்படுது மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம். அப்போ அநேகர் அந்த மாம்சத்தின் கிரியைகளிலே நடக்க ஆரம்பிக்கும் போது இந்த நியாயப்பிரமாணத்தின் கீழில் அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்படும். அப்போ இங்கே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாதே தேவனே செய்யும்படி, அந்த நியாயப்பிரமாணத்தாலே செய்ய முடியாதது தேவனே நமக்காக செய்திருக்கிறார். அது என்ன செய்திருக்கிறார்? தம்முடைய குமாரனே பாவ மாம்சத்தின் சாயலாக அனுப்பினார். அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற மாம்சம், இந்த உலகத்தில் இருக்கிற சரீரம், அது பாவமாக்கப்பட்டதாய் இருந்திருக்கிறது. அதே பாவ மாம்சத்துக்கு சாயலாக அவரை இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறார். அவர் பாவமாயிருந்த சரீரத்தோட வந்தவர் அல்ல. இயேசு பாவத்தாலே பிறந்தவர் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலே இந்த உலகத்தில் கடந்து வந்தவர். இங்க சொல்லப்படுற விஷயம், அவர் பாப மாம்சத்தின் சாயலாக இந்த உலகத்தில் அதை கடந்து வந்திருக்கிறார். எதுக்காக? இந்த நியாயப்பிரமாணத்திலிருந்து எனக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறதுக்காக. நாம் இந்த மரணத்திலிருந்தும் இந்த நியாயத்தீர்ப்புகளிலிருந்தும் அந்த பாபத்திலிருந்தும் ஒரு விடுதலை பெற்றுக் கொள்வதற்காக, ஆக்கினி தீர்ப்பு நமக்கு இல்லாத நம்மை விடுவிக்கிறதுக்காக இயேசு இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்ததுக்கு ஒரு பெரிய விஷயத்தை இங்கே மூணாமத்த வசனத்தில் எடுத்து சொல்லுகிறார். அவர் இந்த உலகத்தில் வந்ததே இந்த உலகத்தில் நியாயப்பிரமாணத்தாலே செய்ய முடியாதது தேவன் நமக்காக செய்திருக்கிறார். அவருடைய குமாரனை இங்கே அனுப்பி இருக்கிறார். அவருடைய குமாரனே மாம்ச பாப மாம்சத்தின் அதை சாயலாக இந்த உலகத்தில் அனுப்பி இருக்கிறார்.
அதே மாதிரி இங்கே பார்க்கப்படும் போது பாபத்தை போக்கும் பலியாகவே அவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். பாபத்தை போக்கும் பலியாக ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அப்போ ஞானம் நீங்களும் இப்போ மாம்சத்துக்குரியவர் அல்ல, நாம் ஆவிக்குரியவராய் மாற்றப்பட்டிருக்கிறார். எப்படி மாற்றப்பட்டிருக்கிறார்? இயேசு கிறிஸ்து பலியாயதிலிருந்து யாரெல்லாம் விசுவசிக்குதோ அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் உருவாகும். அவங்க இந்த ஆக்கினி தீர்ப்புக்குள்ளே இல்லை. ஆவிக்குரியவங்களாய் வாழ்ந்த மக்களுக்கு ஆக்கினி தீர்ப்பு இல்லை. ஏனென்றால் அவர் பாபத்தை போக்கும் பலியாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அதை நாம் விசுவசிக்கிறோம். இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது தம்முடைய குமாரனை பாப மாம்சத்தின் சாயலாக அனுப்பியிருக்கிறார். பாபத்தை போக்கும் பலியாகவே அவரை இந்த உலகத்தில் அனுப்பியிருக்கிறார். அதே மாதிரி அனுப்பி மாம்சத்திலே பாபத்தையே ஆக்கினிக்குள்ளாக தீர்த்தார் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த பாபத்தில் இருந்த அந்த மாம்சத்தை இந்த உலகத்தில் அவரை அனுப்பி மாம்சத்திலேயே அந்த பாபத்தை ஆக்கினிக்குள்ளாக தீர்த்தார் என்று காணப்படுகிறது. அப்போ நம்ம நம்ம இந்த உலகத்தில் இருந்த மனிதர்கள் பாப சரீரத்தாலே இருந்திருக்கிறார். இதனால தேவனிலிருந்து தூரமாய் இருந்திருக்கிறார். நியாயப்பிரமாணத்தாலே செய்து முடிக்க முடியாது இருந்தது. அநேக நியாயப்பிரமாணங்கள் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி வாழுங்க, அப்படி வாழுங்கன்னு சொல்லி கொடுக்கப்பட்ட அந்த நியாயப்பிரமாணத்தை அதனாலே செய்ய முடியாதது தேவன் நமக்காக செய்திருக்கிறார். அந்த தேவன் செய்தது அவருடைய குமாரனை இந்த உலகத்திலே அனுப்பியிருக்கிறார். அவருடைய குமாரன் நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். பாவத்தை போக்கும் பலியாகவே அவர் இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார். அப்போ பாவ மாம்சத்தின் சாயலாக வந்திருக்கிறார். மனிதர்கள் எல்லாம் பாவத்தில் இருக்கும்போது அதெல்லாம் பாவ மாம்சமாக இருக்கும் போது இவர் அதனுடைய சாயலாக இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார். அவர் பாவம் இல்லாதவராய் இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார். அப்ப அவர் மாம்சத்திலே இருந்த எல்லா பாபத்தையும் ஆக்கினிக்குள்ளாக தீர்த்தார் என்று இங்கே காணப்படுகிறார். அப்ப என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாள்களில் உங்களையும் நம்ம குடும்பங்களிலேயும் எல்லா மக்களையும் பரிசுத்தப்படுத்துத ஒரு இயேசு உண்டு. இந்த நாள்களில் அவர் நம்மை ஆவிக்குரிய நிலையில் நடத்துகிறார். அவர் நம்மை நாம் விசுவசிக்கும் போது கர்த்தர் நம்மை ஆவிக்குரிய நிலையில் நடத்துகிற எதுக்கென்றால் அவர் பாவத்தை போக்கும் பலியாக நமக்கு நமக்கு இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார். நாலாமத்த வசனத்தில் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்முடைய இங்கே நமக்கு பார்க்க முடியுது, மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி செய்தார் என்று காணப்படுகிறார். அப்போ மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்முடைய இடத்தில், அப்ப ஆவியின்படி நடக்கிற நம்முடைய இடத்தில் என்ன நடக்கும்? நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி செய்திருக்கிறார். நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு இயேசு நமக்காக இந்த உலகத்தில் பலியாயிருக்கிறார் என்று காணப்படுகிறார். அப்ப நாம் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வந்து அவர் பலியாயதினாலே நமக்கு என்ன மாற்றம் வந்திருக்கிறார் என்றால், இப்போ மாம்சத்தின்படி நடக்காமல் நாம் ஆவிக்குரிய நிலையில் நடக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறார். நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாய் மாற்றப்படுவதற்காக அவருடைய நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு அவர் தேவன் அப்படி செய்திருக்கிறார். அஞ்சாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அன்றையும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்சத்தின்படி நடக்கிறவங்கள் அது மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்சத்தின்படி நடக்கிற மக்கள் அது மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அப்போ ஆவியின்படி நடக்கிறவங்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார். அப்போ மாம்சத்தின்படி நடக்கிறவங்கள் எல்லாம் மாம்சத்துக்குரியவர்களை முறையிலே சிந்திக்கிறார்கள். இங்கே ஆவிக்குரிய மக்கள் என்ன செய்யும்? ஆவிக்குரியவர்களே சிந்திக்கிறார்கள் என்று நமக்கு இங்கே வேதத்தில் பார்க்க முடியுது. அப்போ இங்கே ரெண்டு விதமான சிந்தைகளை குறித்து சொல்லுகிறார். மாம்சத்துக்குரிய சிந்தையும் ஆவிக்குரிய சிந்தையும். அப்போ மாம்சத்துக்குரிய மக்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார், ஆவிக்குரிய மக்கள் ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவினாலே நாம் ஆவிக்குரிய மக்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். நமக்கு ஒரு அக்கினி தீர்ப்பு இல்லாதபடிக்கு மரணத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு விடுதலை தருகிறார். ஆறாவது வசனத்தில் வாசிக்கும் போது மாம்ச சிந்தனை மரணம். அப்ப மாம்ச சிந்தனை எப்போதும் மரணத்துக்குள்ளே கொண்டு போகிறார். ஆவியின் சிந்தனையோ ஜீவனும் சமாதானமுமே என்று காணப்படுகிறார். அப்போ மாம்ச சிந்தனை மரணமாயிருக்கிறது, அது நம்மை மரணத்துக்கு நேராய் கொண்டு போகும். மாம்ச சிந்தனையோட சாத்தான் ஆதாமை அழிக்கிறது நமக்கு தெரியும். இதை சாப்பிடு நல்லா இருக்கும், கர்த்தர் சொல்லினாலும் இது சாப்பிடு பிரச்சனை இல்லை என்று சொல்லி அந்த மாம்சத்துக்குரிய சிந்தனையை கொண்டு வருகிறார். அவன் மரணத்துக்கு நேராய் கடந்து சென்றிருக்கிறான்.
அவனுடைய ஆவிக்குரிய வல்லமைகள் விட்டு போயிருக்கிறது. அப்போ இங்கே காணப்படுது மாம்சத்தின் சிந்தனை மரணமாயிருக்கிறது, ஆவியின் சிந்தனையோ ஜீவனும் சமாதானமுமே என்று காணப்படுகிறது. ஏழாமத்து வசனம் நான் வாசிக்கும் போது எப்படி என்றால் மாம்ச சிந்தனை தேவனுக்கு விரோதமான பகை என்று காணப்படுகிறது. எப்படி என்றால் மாம்ச சிந்தனை தேவனுக்கு விரோதமான பகையாயிருக்கு. மாம்ச சிந்தனை உள்ளவர் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. மாம்ச சிந்தனை உள்ளவங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. அப்போ நமக்கு இங்கே பார்க்க முடிகிறது, நாம் மாம்ச சிந்தனையோடு தேவனுக்கு முன்பாக கடந்து வர முடியாது. அதனால்தான் இங்கே அதை தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது தான் இந்த மாம்சத்துக்குரிய சிந்தனை. அப்போ மாம்சத்துக்குரிய சிந்தனை அது நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியதில்லை, தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேன், அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய கூடாமலும் அது இருக்கிறது என்று காணப்படுகிறது. அதனாலதான் இங்கே வசனத்தில் சொல்லுகிறார், மாம்சத்துக்குள்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்க மாட்டார்கள் என்று காணப்படுகிறது. அப்போ மாம்சத்துக்குரியவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்க மாட்டார்கள். இப்ப யாரும் நீங்களும் மாம்சத்துக்குரிய மக்களாய் அல்ல, தேவனுக்கு பிரியமான மக்களாய் இருக்கணும் என்றால் நாம் ஆவிக்குரிய மக்களாய் இருக்க வேண்டும். ஒன்பதாமது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்க மாம்சத்துக்குள்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குள்பட்டவர்களாய் இருப்பீர்கள் என்று காணப்படுகிறது. அப்போ தேவனுடைய ஆவி உங்களில் வாசம் பண்ணும். தேவனுடைய ஆவி என்னிலும் உங்களில் வாசம் பண்ணுதென்றால் நாம் மாம்சத்துக்குள்பட்டவரா இருக்காமல் நாம் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருக்கும். இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று காணப்படுகிறார். அப்போ கிறிஸ்துவின் ஆவி உள்ள மக்களாய் ஞானும் நீங்களும் மாற்றப்படும். கிறிஸ்துவின் ஆவி உள்ள மக்கள் ஆய் நாம் மாற்றப்படும் போதுதான் நமக்கு ஆவிக்குரிய நிலையில் முன்னாடி கடந்து செல்ல முடியும். தேவனுடைய ஆவி உங்களில் வாசம் பண்ணணும். தேவனுடைய ஆவி உள்ள மக்களாய் நாம் காணப்படணும். கிறிஸ்துவின் ஆவி நம்முடைய மேல் இருக்கும். பத்தாமத்து வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தை நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதிய நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால், அப்போ கிறிஸ்து நம்மேல இருந்தால் நம்முடைய சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் சரீரமானது பாபத்தை நிமித்தம் மரித்ததாய் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். அப்போ நம்முடைய ஆவிக்குரிய சரீரம் நீதிய நிமித்தம் அது ஜீவனுள்ளதாய் இருக்கணும். அதான் எப்போதும் சரீரம் பலவீனமாயிருக்கிறார், சரீரம் எப்போதும் பலவீனமாயிருக்கும், ஆவியால் உற்சாகமுள்ளவராய் மாற்றப்பட முடியும் என்று சொல்லுகிறார். அப்ப ஆவியால் பலப்பட முடியும், ஆவியால் உற்சாகமுள்ளவராய் இருக்க முடியும், ஆவியால் நமக்கு முன்னாடி ஆஹ் உற்சாகமுள்ளவராய் இருக்க முடியும். அதுக்காக என்ன செய்யணும்? தேவனுடைய ஆவி நம்மேல் இருக்கணும். தேவனுடைய ஆவி நம்மேல் இருக்குதென்றால், கிறிஸ்துவினுடைய ஆவி நம்முடைய மேல் இருக்குதென்றால் நாம் ஆவிக்குரிய நிலையில் முன்னாடி கடந்து செல்ல முடியும். இங்கே பதினைந்தாமத்த வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, இயேசுவே மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால். அப்ப இயேசுவே மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழும்பிய செய்த ஒரு தேவன் உண்டு. இயேசுவே மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவே மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று சொல்லுகிறார். இப்போ வியாதியோட பலவீனதையோட கண்ணீரோட நீங்களாயிருக்கலாம். உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்கிறார் ஒரு இயேசு உண்டு. உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்கிற ஒரு தேவன் உண்டு என்று நாம் நம்பிக்கை வைக்கட்டும். அவர் சொல்லுகிறார், இயேசுவை உயிர்ப்பித்தது போல உங்கள் மரித்த சரீரங்களை, உங்களுடைய சரீரங்களையும் அதை கிறிஸ்து ஏ கிறிஸ்துவே மரித்தோரிலிருந்து எழுப்பினது போல, கிறிஸ்துவே மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே. அப்ப நமக்குள்ளே கர்த்தருடைய ஆவி வாசமாயிருக்கிறது. அந்த ஆவியினாலே உங்களுடைய சாவுக்கு ஏதுவான சரீரம், மரிக்க அதை மரணத்திலேக்கு கடந்து சென்ற உங்க சரீரத்தையே அதை அந்த சரீரத்தை தேவன் உயிர்ப்பிப்பார் என்று காணப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வியாதிகளிலிருந்து உங்கள் சரீரத்தை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். உங்களுடைய சரீரங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பார். உங்களுடைய சரீரங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து கர்த்தர் வழி நடத்துவார். கிறிஸ்துவுடைய ஆவி நம்மேல் வாசம் பண்ணட்டும். தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ளே இருக்கட்டும். அதை நாம் ஆவிக்குரிய மக்களாய் தேவனுடைய ஆவியோடு நடக்கிறவங்களாய் நாம் காணப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா இந்த மக்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். வியாதியோட பலவீனதையோட கண்ணீரோட பாரத்தோட இருந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்கள் மேல் கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது ஊற்றப்படட்டும். ஒரு விடுதலின் கரம், மக்களை தொடுதகைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நாளுகளில் கிறிஸ்துவை உயிர்ப்பித்த அதே வல்லமை, கிறிஸ்துவை உயிர்ப்பித்த அதே தேவன் உங்களுடைய வியாதிக்குரிய சரீரங்களையும் சாவுக்கு ஏதுவான சரீரங்களையும் அவர் உயிர்ப்பிப்பார் என்றுள்ள வசனத்தாலே ஆண்டவரே, இன்னைக்கு யாரெல்லாம் வியாதியோடு பலவீனதையோட காணப்படுதோ அந்த மக்களை நீர் தொடு, உயிர் உயிர்ப்பிப்புண்டாக கிருபை செய். இந்த நாளுகளில் கட பிரச்சனையோட பாரத்தோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய விடுதல் உண்டாகும். இப்போ பூர்ணமான ஒரு சௌக்கியம் உண்டாக, விடுதல் உண்டாக இந்த மக்களுக்கு நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா மக்களையும் உன்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். வியாதிகள் பலவீனங்கள் விட்டு மாற கிருபை செய். ஆவிக்குரிய மக்களாயிருக்க, ஆவிக்குரிய சரீரத்தோடு முன்னாடி கடந்து செல்ல கர்த்தருடைய ஆவி நமக்குள்ள இருக்கப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த மக்கள் மேல் கர்த்தருடைய ஆவி ஊற்றப்பட தெய்வீக வல்லமையோடு முன்னாடி கடந்து செல்ல நீர் கிருபை செய். தேவனே, இந்த மாம்சத்துக்குரியவர்களாய் அல்ல, தேவனுக்குரியவர்களாய் இருக்கப்பட, ஆவிக்குரியவர்களாய் இருக்கப்பட கிறிஸ்துவின் ஆவி நமக்குள்ள இருக்கிறார். அந்த ஆவி கிறிஸ்துவை உயிர்ப்பித்தது போல அந்த கிறிஸ்துவின் கிறிஸ்துவுடைய அதை அதே உயிர்ப்பிப்பு எப்படி நடந்திருக்குதோ அதே மாதிரி நம்முடைய சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிப்பார் என்று நாங்கள் நம்பிக்கை வைக்கிறேன். இந்த நாளுகளில் ஒரு பெரிய விடுதல் எங்கள் சரீரங்களுக்கு உண்டாகுதகைக்காக ஸ்தோத்திரம். குடும்பங்களில் உண்டாகுதகைக்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய விடுதல் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில் தர பிதாவே, ஆமென்.